வணக்கம் நண்பர்களே. அமரர் kalki அவர்கள் எழுதிய mohini Theevu முதல் அத்தியாயம். ரங்கூனிலிருந்து புறப்பட்ட கப்பலில் இடம் கிடைத்த வரையில் நான் பாக்கியசாலிதான், சந்தேகமில்லை. ஆனால் அந்த கப்பலில் பயணம் செய்ய நேர்ந்ததை ஒரு பாக்கியம் என்று சொல்ல முடியாது. நரகம் என்பதாக ஒன்று இருந்தால் அது கிட்டத்தட்ட அந்த கப்பலைப் போலதான் இருக்க வேண்டும். அது ஒரு பழைய கப்பல், சாமான் ஏற்றும் கப்பல். அந்த கப்பலில் இந்த தடவை நிறைய சாமான்களை ஏற்றியிருந்ததோடு ஆயா போகட்டும் என்று சுமார் 1000 ஜனங்களையும் ஏற்றி கொண்டிருந்தார்கள். பாரம் தாங்க மாட்டாமல் அந்த கப்பல் திணறியது. கப்பல் நகர்ந்தபோது பழைய பலகைகளும் கீல்களும் வலி பொறுக்க மாட்டாமல் அழுதன. அதன் மீது பலமான காற்று அடித்தபோது 1000 கட்டை வண்டிகள் நகரும் போது உண்டாகும் சத்தம் எழுந்தது. அந்த கப்பலில் கூடியிருந்த அசுத்தத்தையும் துர்நாற்றத்தையும் சொல்ல முடியாது. இப்போது நினைத்தாலும் குடலை பிடுங்கிக் கொண்டு வருகிறது. 1000 ஜனங்கள், பல நாள் குளிக்காதவர்கள், உடம்பு வேர்வையின் நாற்றம், தலை மயிர் சிக்கு பிடித்த நாற்றம், குழந்தைகள் அசுத்தம் செய்த நாற்றம், பழைய ரொட்டிகள், ஊசி போன தின்பண்டங்களின் நாற்றம், கடவுளே, எதற்காக மூக்கை படைத்தாய் என்று கதறும்படி செய்தன. கப்பலில் ஏற்றிருந்த ஜனங்களின் பீதி நிறைந்த கூச்சலையும் ஸ்திரீகளின் சோக புலம்பல்களையும் குழந்தைகளின் காரணமில்லா ஓலத்தையும் இப்போது நினைத்தாலும் உடம்பு நடுங்குகிறது. ஒவ்வொரு சமயம் இந்த மாதிரி ஜனங்கள் உயிர் பிழைத்து இந்தியா போய் சேருவதிலே யாருக்கு என்ன நன்மை? இந்த கப்பல் கடலில் மூழ்கி போய் விட்டால் கூட நல்லதுதான் என்ற படுபதகமான எண்ணம் கூட என் மனதில் தோன்றியது. உலகமெங்கும் பரவியிருந்த ராட்சத யுத்தத்தின் விஷக்காற்று இப்படியெல்லாம் அப்போது மனிதர்களின் உள்ளத்தில் கிரகதக எண்ணங்களை உண்டு பண்ணியிருந்தது. இவ்விதம் அந்த அழகான கப்பலில் ஒரு நாள் பிரயாணம் முடிந்தது. மறுநாள் பிற்பகலில் கம்பி இல்லாத தந்தி மூலம் பயங்கரமான செய்தி ஒன்று வந்தது. இந்த அத்தியாயத்தோட பாகம் 2 கேட்கறதுக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.